சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஆணவ கொலைகள் பற்றி பேசுகிறோம். ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது Tamil Nadu உட்பட இந்தியா முழுக்க பல்வேறு வகைகளில் பல்வேறு விதங்களில் அரங்கேறிக்கிட்டு தான் இருக்குது. இதை எப்படி முடிவுக்கு கொண்டு வருது, இந்த மாதிரியான ஆணவ கொலைகளை சாதி வெறித்தனமான சா இனவெறிக்கும் சாதி வெறிக்கும் எப்படி ஒரு முடிவு கட்டுவது சட்ட ரீதியாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கேள்விகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக உச்ச நீதிமன்றமும் சில ஒரு கையேடுகளையும் ஒரு ஒரு உத்தரவுகளையும் பிறப்பிச்சிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் கொஞ்சம் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஸோ அதை பேசுறதுக்காக நமக்கு இரண்டு பேரை இந்த இந்த நிகழ்ச்சிக்காக நம்ம கூப்பிட்ருக்கோம். இரண்டு பேருமே இந்த ச இந்த விஷயத்தில் ஒரு தீவிர கருத்துடையவர்கள், இந்த விஷயத்தில் ஒரு ஒரு ஆர்வத்துடன் வந்து செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள். முதல்ல வந்து நம்ம Gowsalya Sankar இருக்காங்க, அப்புறம் Arul Muruganantham சார் அவர் இருக்கார். Gowsalya Sankar உங்களுக்கே தெரியும், அவர்கள் ஆணவ கொலையை நேரடியாக பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறத தவிர அதை தாண்டி அதிலிருந்து துவண்டு விடாமல் தொடர்ந்து வந்து ஒரு ஒரு போராளியாக தன்னை வடிவமைத்து கொண்டு இந்த மாதிரியான சாதி வெறிக்கும் இனவெறிக்கும் எதிராக தொடர்ந்து களமாடி கொண்டும் வந்து தன்னை ஒரு சமூகத்தில் வந்து தனக்கு ஒரு முக்கியமான இடத்தை தக்க வைத்து ஒரு நிலைநிறுத்தி அதை ஒரு மாற்றங்களை கொண்டு வர முயன்று கொண்டிருப்பவர். அது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம், பாராட்டத்தக்கது. கௌசல்யா, ரொம்ப நன்றி எங்கள்கிட்ட கலந்துக்கிட்டதில்.
வணக்கம் ma'am.
Thank you. Arul Muruganantham அவர் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்களில் வந்திருக்காரு. அவர் ஒரு சட்ட நிபுணர், ஒரு வழக்கறிஞர், சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தோட செயலாளர். அதை அந்த அதன் மூலமாக வந்து நிறைய சட்ட ரீதியான விழிப்புணர்வுகளை வந்து விளிம்பு நிலை மக்களுக்கு கொண்டு சே சேர்க்கறதுல முக்கிய பங்காற்றிக்கிட்டு இருக்கிறவர். அவரும் வந்து ஆணவ கொலை சம்பந்தமான நிறைய தீவிரமான கருத்துக்களை கொண்டிருப்பவர், அது சம்பந்தமான மிக முனைப்புகளை எடுத்துக்கொண்டிருப்பவர். அதனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்துல தலைப்புக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ரெண்டு பேருக்கும் நன்றி.
நன்றி.
ஓகே, நம்ம இப்போ நிகழ்ச்சிக்கு நம்ம மெயின் இதுக்கு டாப்பிக்கு போயிடலாம். ஸோ முதல்ல நான் கௌ கௌசல்யா உங்ககிட்ட நான் நான் வரேன். இப்போ வந்து ஏற்கனவே இந்த ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு சட்டம், பிரத்யேகமான சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் சொல்றது என்னன்னா, ஏற்கனவே எல்லா சட்டமும் இருக்கே, ஆணவ கொலைங்கிறது என்ன ஒரு கொலை தானே, அந்த கொலைனா வந்து நம்ம கொலைக்கு எதிராக இபிகோ சட்டங்கள், நமக்கு இபிகோன்னு சொல்ல முடியாது, புது சட்டங்கள், புதிய ஐபிசி சட்டத்தின்படி நிறைய இது இருக்கு, சட்ட பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகளில் வந்து மூலமாக வழக்கு தொடுத்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். இது எதுக்கு தனியாக ஒரு சட்டம் வேண்டி கிடக்கு, ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள்ல போராதா அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு வாதத்தை எழுப்புறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய இதுலேருந்து இதில் இப்போ இருக்கிற சட்டங்களை வச்சு எதுவும் ஏன் என்ன பண் எதுவும் பண்ண முடியாதா, என்ன பிரச்சனைகள்?
ஆஹ் என்னன்னா, ஆணவ படுகொலை அப்படிங்கிறது ஒரு தனி குற்ற வகையா தான் நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னா, ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க, இப்போ ஆஹ் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், ஆஹ் சின்னச்சாமி இருக்காரு. சின்னச்சாமி வந்து ஆட்களை ஒரு கூலிப்படைய வச்சு ஆஹ் என்னையும் சங்கரையும் கொலை பண்ண ஆஹ் அனுப்புறாரு இல்லையா? அப்போ தன் குடும்பத்தை சார்ந்தவங்களையே கொலை பண்ண வைக்கிறது தான் இந்த ஆணவ படுகொலையோட குற்ற வகை. அதே போல என்னை கொலை பண்ண சொன்னவர் எந்த சாதின்னா ஒரே சாதியை சார்ந்தவங்களாதான் இருப்பாங்க. அப்போ அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட முடியாது. இப்போ ஆஹ் நான் ஒரு வேளை இறந்திருந்து சங்கர் உயிரோட இருந்திருந்தா எஸ்சி எஸ்டி ஆக்ட் நம்ம போட முடியாது. ஆனா இந்த ஆணவ படுகொலை நடக்க காரணம் என்ன? சாதிதான். ஏன்னா நான் இன்னொரு சாதியை சார்ந்தவனா நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் இந்த ஆணவ படுகொலை நடக்குது. அப்போ எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்குன்னு சொல்ற போது அப்ப நான் இறந்திருந்தேன்னா வெறும் ஒரு கொலை வழக்கா மட்டும்தான் அது பதியப்பட்டிருக்கும். அதே போல இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணிக்கிற இந்த ஆணவ படுகொலைகள் நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அஹ் சொந்த பெற்றோர்களோ இல்ல சொந்த சொந்த ரத்தத்தை சார்ந்தவங்க தான் இந்த ஆணவ படுகொலைகளை பண்ணுவாங்க. அப்போ ஒரே சாதியா இருக்கும். அப்போ அவங்கள வந்து ஆஹ் வெறும் கொலை வழக்கா மட்டும்தான் இது பதியப்படும். இது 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 வந்து ஒரு தனி குற்ற வகை. அந்த குற்ற வகைக்கு ஒரு தனி சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம கேக்குறோம்.
ஓகே, இப்போ இப்போ வந்து சரி, இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் வேற்று சாதி, இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் சொன்ன அதே உதாரணத்தை நான் நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ஒரு வேளை வந்து சங்கர்
அதே போல ஒரே சாதிக்குள்ளேயே திருமணம் பண்ணினாலும் வர்க்கம் வந்து பிரச்சனையா இருக்கு. சில இதுல நம்ம பார்த்தோம்னா இந்த கிருஷ்ணகிரியில எல்லாம் எடுத்துட்டோம்னா ஆஹ் அப்பாவே பையனை வந்து வெட்டி கொன்னு இருப்பாரு. அதே போல ரெண்டு பேருமே ஒரே சாதிக்குள்ள திருமணம் பண்ணாங்க. இங்க தேனியில நடந்தது, உசிலம்பட்டி சைடு. அவங்க வந்து ஒரே சா ரெண்டு பேருமே தேவர் சாதியை சேர்ந்தவர்கள். ஆனா அந்த பெண்ணோட பெற்றோர் வந்து வர்க்க பிரச்சனைனால அந்த பையனையும் பொண்ணையும் ஆஹ் கொலை பண்ணிட்டாங்க. அப்போ அதுவுமே வந்து ஆணவ படுகொலைக்குள்ளதான் வரும். ஏன் அப்படின்னா ஒரு பெண்ணோட விருப்பங்கிறது இங்க ஒரு முக்கியத்துவமா இருக்கு. நீங்க வந்து நான் இத்தனை வருஷம் நாங்க வளர்த்தணும், எங்களோட நாங்க சொல்றத மீறி நீ வந்து ஒருத்தனை நீ திருமணம் பண்ற அப்படிங்கறதும் அந்த ஆணாதிக்கமும் அதே போல ஆஹ் அந்த வர்க்க பிரச்சனையும் இங்க இருக்கு. இது எல்லாமே ஆணவ படுகொலைக்கான தனி சட்டத்துக்குள்ள நம்ம கொண்டு வரோம். இல்லைன்னா இது எல்லாமே சாதாரண ஒரு கொலை வழக்கா மட்டும்தான் பார்க்கப்படும்.
ஆ சரி, அதான் அந்த அதே உங்களுடைய வாதத்தையிலே நான் சில கேள்விகளை ஒரு கேள்வி எடுக்கிறேன். இப்போ நீங்கள் சாதாரண கொலையோ ஆணவ கொலைன்னு நீங்கள் நீங்கள் வகைப்படுத்தும் போது எப்படி வகைப்படுத்துறீங்களோ அதில் என்ன என்ன வித்தியாசம் வரப்போகுது? ஏன்னா வந்து தண்டனைங்கிறது ஒன்று தான். ஒரு கொலைக்கான தண்டனை அப்படிங்கிறது ஒரு தண்டனை கிடைக்க போகிறது உங்களுக்கு, ஒரு பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா இல்லை வந்து தூக்கு தண்டனையோ, அந்த கொலையுடைய தன்னை தீவிரத்தை பொறுத்து தூக்கு தண்டனையோ அதுலேருந்து சா ஒரு அந்த அந்த அளவுக்கு கிடைக்க போகிறது. ஸோ நீங்கள் ஆணவ படுகொலைன்னு நீங்கள் வகைப்படுத்தினாலும் ஏறக்குறை
ஆணவ படுகொலைக்கும் சாதாரண கொலைக்கும் என்ன வித்தியாசம்னா எந்த முன்பகையும் இருக்காது.
ஆஹ் ரெண்டு பேருக்கும் எந்த வாய்க்கா தகராறோ வ- வ- வயல் தகராறோ எந்த தகராறுமே இருக்காது. ஆணவ படுகொலைங்கிறது அந்த பெண்ணோட விருப்பத்துக்காகவும் சாதியத்துக்காகவும் நடக்கிற ஒரே அந்த இந்த காரணங்களுக்காக நடக்கிற ஒரே கொலைதான். அதையும் சாதாரண கொலையையும் ஒன்னா அஹ், ஒப்பிட்டுற முடியாது.
சார்.
கௌசல்யா மேடம் சொன்னதில் வந்து நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, உச்ச நீதிமன்றம் இதை வந்து அரிதினும் அரிதான வழக்கா கன்சிடர் பண்றாங்க. அதாவது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனை கொடுக்கணும். உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான சாதி ரீதியான குறிப்பாக இந்த ஆணவ படுகொலைகள் இது எல்லாமே ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ், தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சில மிட்டிகேஷன்ஸ் இதை சொல்லி அவங்களுக்கு அந்த தண்டனையிலிருந்து தப்பிச்சிடுறாங்க. சோ மேடம் சொன்ன மாதிரி இது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது.
ஓகே. ஸோ இப்போ அப்போ அது அது நம்மளுக்கு நான் நான் அதே கேள்விக்கு தான் திரும்பவும் வரேன். சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது, இந்த மாதிரியான ஆணவ படுகொலை மாதிரியான சாதி வெறி சார்ந்த வன்முறைகள் கொலைகள் நடக்கும்போது அதை வந்து நீங்கள் ரேரஸ்ட் ஆஃப் the ரேராக நீங்கள் அரிதினும் அரிதானதாக கருதி அதற்கு ஒரு தூக்கு தண்டனை வரை கொடுக்கலாம். அந்த தூக்கு தண்டனை ரொம்பவும் அரிதாகத்தான் இந்தியாவில் நிறைவேற்றப்படுகிறது அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம் இல்லையா? நம்ம ரொம்ப ரொம்ப தூக்கு தண்டனை நிறைவேற்றுறதுங்கிறது ரொம்ப கம்மி. I think கடைசியாக நம்ம அந்த நிர்பயா வழக்கில் தான் தூக்கு தண்டனை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிந்து. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆணவ கொலைன்னு வகைப்படுத்தினாலும் அதே மாதிரி தான் நடக்க போகிறது. அவர்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும், கிடைச்சாலும் அவர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை மாற்றப்படுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு நிறைய.
இதே போல இன்னொன்னு என்னன்னா, ஆணவ படுகொலைகளோட வழக்குகள் எடுத்துட்டோம்னா ஆஹ் எல்லா ஆணவ படுகொலையுமே இங்க ஆணவ படுகொலை அப்படின்னு பதியப்படுறது இல்ல. எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கிறதுனால நான்கு ஐந்து வழக்குகள்ல தான் நம்ம தீர்ப்பு வாங்கியிருக்கோம். மத்த வழக்குகள் எல்லாமே சாதாரண வழக்காதான் பார்க்கப்படுது. ஒரு ஸ்பெஷல் ஒரு இதா கன்சிடரேஷனோட இங்க நடக்கிறது கிடையாது. அதற்காக தான் இங்க தனி சட்டம் கேட்டு அந்த குற்ற வகையில இந்த ஆணவ படுகொலைகளை ஆணவ குற்றங்களை கொண்டு வாங்கன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம்.
இதுல இவங்க சொல்றதுல இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்திய சட்டங்கள் படி ஒருவர் குற்றம் செய்தார்னு சொல்லி நிரூபிக்க வேண்டியது காவல்துறையுடைய வேலை. ஆனா சில வழக்குகள்ல வந்து நாங்க குற்றம் செய்யலைன்னு குற்றவாளிகள் நிரூபிக்கணும். இப்ப ஆணவ கொலைகளுக்கு தனியாக சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா, இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து குற்றவாளிகள் நிரூபிக்கணும் நான் குற்றம் செய்யலைன்னு. அந்த மாதிரியான ஒரு மாற்றம் கொண்டு வந்து ஆணவ கொலைகளை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகள் நான் குற்றம் செய்யவில்லை நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதிகமான தண்டனைகள் கிடைக்கும்.
ஓகே
அதற்கு அடுத்து இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறையோட செயல்பாடுகள். காவல்துறை வந்து பல நேரங்கள்ல சரியா விசாரிக்கிறது இல்லை.
இந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான வழக்குகள்ல மிக அதிகமான லூப் ஹோல்ஸை விடுறாங்க. எனக்கு தெரிஞ்சே ஆஹ் சத்தியமங்கலத்துல ஒரு ஆணவ படுகொலை, அது அது வந்து ஒரு கொடுமையான விஷயம். அந்த பையனை கொல்ல போறாங்க, அந்த குழந்தை இறந்துருச்சு. அதாவது அந்த பையனுடைய தங்கச்சி வண்டியில போறப்ப அடிச்சு தூக்கிடுறாங்க, அந்த குழந்தை இறந்துருச்சு. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட எட்டு பேர் மீது குண்டாஸ் போட்டாங்க. அதுல தேவையான லூப் ஹோல்ஸ் கொடுத்ததுனால ஏழு பேர்த்து மேலையான குண்டாஸ் உடைஞ்சிருச்சு. சோ காவல்துறையோட செயல்பாடு குறிப்பாக இந்த வன்கொடுமைகள் மற்றும் ஆணவ கொலைகள் இந்த மாதிரியான இடங்கள்ல வரும் பொழுது கேள்விக்குரியதாக இருக்குது. இப்ப என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, சில பகுதிகள் பிரச்சனைக்குரிய பகுதிகளாக Tamil Nadu டில் இருக்குது. அந்த பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட, இது வந்து பலராலும் வைக்கப்படக்கூடிய ஒரு இது, குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த காவல்துறையினர் அதிகமா இருக்கிறாங்க. அதுவே வந்து சில நேரங்கள்ல காவல்துறையுடைய செயல்பாடுகள்ல ஒரு மிகப்பெரிய தேய்வை உண்டாக்கிடுது. என்ன கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய பகுதிகள்ல இரண்டு தரப்பையும் சேர்ந்த காவலர்கள் அதிகாரிகள் இருக்கணும். அந்த மாதிரி இருந்த ஒரு பேலன்ஸ் இருக்கும், ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். ஆனா அது நடக்கிறதே இல்லை.
இது இது நிறைய ஊர்ல, இது இந்தியா மு Tamil Nadu முழுக்க இல்லை, இந்தியா முழுக்கவே வந்து ஊரக பகுதிகளில் இது ஒரு பிரச்சனை. ஏன்னா வந்து அந்த ஊரை சேர்ந்த காவல்துறையினர் காவல் போல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த சாதிக்காரங்க தான் நிறைய பேர் இருப்ப இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த சாதிக்காரங்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுறதுக்கு, அதை மூடி மறைக்கிறதுக்கு அந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு வாய் வாய்ப்பு அதிகமாக இருக்கு இல்லைங்களா?
ஒண்ணும் இல்லைங்க, சங்கருடைய கொலை வழக்கே எடுத்துக்கங்க, காவல்துறை கோட்டை விட்டதுதான். நான் இன்னைக்கும் சொல்லுவேன், எனக்கும் சொல்லுவேன், ஆஹ் நம்ம சகோதரி பாதிக்கப்பட்ட அந்த வழக்கு, அந்த ஒரு கொடூரமான சம்பவம், சிசிடிவி கேமரா இருக்குது, அவங்க இவங்க கூட போன்ல பேசி இருக்கிறாங்க, எல்லாம் இருந்தும் அவங்க தப்பிச்சு போனதுக்கு காரணம் காவல்துறையுடைய அலட்சியம் தான்.
ம்
இதனால வந்து காவல்துறை ஒரு முக்கியமான காரணம். நமக்கு வந்து ஒரு தனி சட்டம் கொண்டு வர்றது பெரிய விஷயம் இல்லை. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டால் அதுல காவல்துறை அதிகாரிகளை அக்கௌண்டபிள் ஆக்கணும். அப்படி நம்ம அந்த காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்யும் பொழுது இந்த மாதிரி ஒரு சட்டம் வரும் பொழுது இந்த காவல்துறை அதிகாரி அதை சரியா விசாரிக்காம விட்டு அதன் மூலமாக அவர்கள் விடுதலை பெற்றார்கள் என்றால் அந்த அதிகாரிக்கு சில தண்டனைகள் இல்லைன்னா பதவி குறைப்பு இந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்களையும் இந்த சட்டங்களை கொண்டு வரணும். அதை நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம்.
அதே போல நான் வந்து ஒரு இப்போ சிபிஐஎம் ஆபீஸ்ல இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
ஓகே,
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிறது நான் அரசதான் நான் சொல்ல விரும்புறேன். ஏன் அப்படின்னா இதற்கான தனி சட்டம் வர்ற வரைக்கும் Tamil Nadu முழுவதும் ஒரு அறுபது வரையறை இருக்கு.
ஜட்ஜ்மெண்ட்ஸ் மட்டுமே ஆணவ படுகொலைக்கு அறுபது ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எப்படின்னா ஆஹ் ஒவ்வொரு மாவட்டங்களா தனி செல் அமைக்கணும், அதற்குன்னு தனி ஆஹ் பொறுப்பாளர்களை நியமிக்கணும், அவங்களோட கண்காணிப்புல அந்த கப்பல் இருக்கணும், கலெக்டரே வந்து அவங்களுக்கு இது மாதிரி சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருந்தா அவங்கள பிரச்சனையில இருக்காங்கன்னா அவங்கள பாதுகாத்து கொண்டு வர வே- வேலை இருக்கு. அது மாதிரியான நிறைய வரையறைகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு செல் இருந்திருந்தால் இப்படி சிபிஐஎம் ஆபீஸ் இது நடந்திருக்குமா அப்படிங்கறதா என்னோட கேள்வி. அப்ப அந்த விஷயத்தை ஏன் Tamil Nadu அரசு செய்யல?
யா ஸோ
இது தனிப்பட்ட இயக்கங்களோட வேலை இல்ல, இது அரசோட வேலை.
அரசாங்கத்துடைய மெத்தனம், அவர்கள் சில விஷயங்கள்ல வந்து நடவடிக்கை, சில இனிஷியேட்டிவ், சில முனைப்புகள், முன்னெடுப்புகளை, அதுவும் நீதிமன்றங்களே கொடுத்திருக்கிற சில முன்னெடுப்புகளை எடுக்காம அவங்க அலட்சியமா இருந்திருக்காங்க. அதே மாதிரி காவல்துறையினர், இவர் Arul Muruganantham சொல்லும்போது காவல்துறையினர் அவங்க தரப்புலேருந்து சில அலட்சியத்தை காட்டிருக்காங்க, இல்லை அவர்களே சாதிப்பற்றோடு இருந்து செயல்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. இப்போ நான் நான் கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி கௌசல்யா அவங்கள்ட்ட என்னன்னா வந்து, இப்போ இந்த மாதிரி இப்போ இராணுவ கொலைக்குன்னு ஒரு பிரத்யேகமாக சட்டம் வந்தால் இந்த ரெண்டுமே மாறப்போறது இல்லை. அரசாங்கத்துடைய ஒரு ஒரு மெத்தனமும் சரி, இல்லை அர கா காவல்துறையுடைய ஒரு அலட்சியமோ, இல்லை உடன் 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 உடனிருந்து செ இதுவாக செ ஒத்து சேர்த்து செயல்படுவதோ, இல்லை சாதிப்பற்றோட நடந்து கொள்வதோ, அது தொடரத்தானே போகுது. அப்போ வந்து இந்த சட்டம் வந்து எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ ஆஹ் முன்னாடி இருந்ததுக்கும் எஸ்சி எஸ்டி ஆக்ட வந்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த அதுல வா வர்ற ஒரு தீர்ப்புக்கான குற்றங்களுக்கான பின்னணியையும் குறையிறதையும் நம்ம பாக்குறோம். ஏன்னா சட்டம் வந்து தன் பாட்டுலதான் இருக்கும். அத நம்ம திறம்பட திறம்பட பயன்படுத்ததான் அது மக்களுக்கான ஒன்னா மாறும். அதே போலதான் சட்டம் வந்துட்டா ஆணவ படுகொலைகள் குற்றங்கள் குறைந்திடுமா அப்படின்னா குறைந்திடாது. அது ஒரு மனத்தடையை, குற்றவாளிக்கு ஒரு மனத்தடையை ஏற்படுத்தும். இப்ப எவனாவது ஒருத்தன் என்ன சாதியை சொல்லி திட்டி திட்டிட முடியுமா? அப்படி திட்டுனா அவன் மேல நான் கேஸ் கொடுக்க முடியும்னு எனக்கு ஒரு ஆயுதம் இருக்குல்ல, அது மாதிரி எங்களுக்கு இங்க இல்ல இல்ல. இந்த மாதிரி பண்ணுனா வெறும் கொலைகள் மட்டும் இல்ல, ஆணவ குற்றங்கள் இருக்கு. ஒரு காவல் நிலையத்துக்கு போனா அங்க நடக்கிற பஞ்சாயத்துகள் இருக்கு, அவங்களும் அதுக்கு அக்கௌண்டபிலிட்டி தானே. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு அந்த இடத்துல இது இல்ல இல்ல. அப்போ ஒரு தனி சட்டம்னு வந்தா அதுல கேள்வி கேட்கறதுக்கும் அதை பயன்படுத்துறதுக்குமான ஒரு வழி இருக்கு. அதே போல குற்றவாளிகள் வந்து அதை வந்து அஹ் நினைச்சு அச்சப்பட்டு ஆஹ் செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு மனத்தடையை ஏற்படுத்தும் தான் நம்ம சொல்றோம்.
ஓகே ஓகே ஸோ இது வந்து சட்டம் வந்து பயன்படுத்த பயன்படுத்த அது வந்து வலுப்பெற்று அதற்குன்னு ஒரு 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 வலிமையை கொண்டு அதை அதை அதனால குற்றங்கள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த உதாரணம் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி ஆக்ட் ஒரு சொல்றது, ஒருத்தரை வந்து நம்ம வந்து இன்னைக்கு அலட்சியமா அந்த காலத்துல பண்ற மாதிரி இன்னைக்கு அலட்சியமா ஒருத்தர் சாதியை வச்சு திட்டிட முடியாது அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து அந்த சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வலுப்பெற்று வருவது தான் காரணம் அப்படின்னு சொல்றீங்க. சார், நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க? இந்த மாதிரி இதே கேள்வி உங்க முன்னாடியே வைக்கிறேன். ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னும் போது அந்த சட்டம் இதே அரசாங்கம் இதே காவல்துறை தான் அந்த சட்டத்தை நிறை இது பண்ணணும், நட நிறைவேற்றணும், நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும். அப்போ இதே பிரச்சனைகள் அங்கேயும் பாதிப்புகளை உண்டாக்கும்.
நிச்சயமா
நீங்க சொல்ற அரசாங்க
நிச்சயமா நீங்க சொல்றது உண்மைதான். நான் சகோதரி சொன்ன ஒரு விஷயத்தை எப்பவும் சொல்றேன், நானும் கொஞ்சம் டேட்டாவோட சொல்ல விரும்புறேன். போன வருஷம் எட்நூத்தி மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் எட்நூத்தி இருபத்தி அஞ்சு ஆஹ் வன்கொடுமை வழக்குகள் பதிவாகி இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு வழக்குகள் பதிவாகி இருக்கு. இதை நம்ம ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒண்ணு, ஆஹ் இரண்டு மடங்கு ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது இது நடக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
குற்றங்கள் அதிகரித்து
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குற்றங்கள் இதாகுது, ரிப்போர்ட் ஆகுது. என்ன விஷயம்னா மக்கள் முன் வந்து ரிப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அதிகம் பதிவாகுது. ஆமா ஆமா,
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து காவல்துறை அதிகாரிகளுமே கெட்டவங்க இல்லை. இப்ப இந்த சட்டம் இருக்குது, ஒருத்தர் தவறா இருந்தாலும் இன்னொருத்தர் நல்லவரா இருப்பாரு. அவர் இந்த சட்டத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சாருன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நான் வந்து இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டத்தையும், அதுவும் குறிப்பா வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சட்டத்தை எப்படி ஏமாத்தணுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது Tamil Nadu ல கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் எத்தனை வழக்குகள்ல தண்டிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது நடந்த வன்கொடுமை வழக்குகள்ல எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கன்விக்ஷன் கன்விக்ஷன் ரேட் கேட்குறீங்க.
கன்விக்ஷன் நூத்தி முப்பத்தி எட்டு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க.
கன்விக்ஷன் ரேட் என்ன? ஒரு முப்பது.
ஆனா அந்த வருஷம் பெண்டிங் கேஸ் எவ்வளவு தெரியுங்களா? அதுக்கு முன்னாடியே ஒரு ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. அந்த வருஷம் ஒரு ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. சோ மொத்தமா தண்டிக்கப்பட்டவங்க நூத்தி முப்பத்தி எட்டு பேர், அக்யூட்டல் ஆனவங்க ஐநூத்தி பன்னெண்டு பேர், விடுவிக்கப்பட்டவர்கள் ஐநூத்தி பன்னெண்டு பேர். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் கோர்ட்ல வந்து சாட்சி சொல்றதுக்குள்ள ஊராலையும் மத்தவங்களாலையும் மிரட்டப்படுறாங்க. சோ இப்ப இது இந்த லூப் போல எப்படி அடைக்க முடியும்?
ம்
அந்த மக்களுக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்களோட சகோதரி விருப்பப்படுவது போல ஒரு சட்டம் ஆணவ கொலைகளுக்கு எதிராக வந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்ற சட்டம் அந்த பல்லில்லாத பாம்பாக இருக்கக்கூடாது.
ம்
வர்ற சட்டம் மிக சரியாக இயற்றப்பட்டு உரிய இதோட கொண்டு வந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச எவிடன்ஸ் கதிர் அதற்கான ஒரு சட்டத்தை உண்டாக்கி இருக்காரு. அதை வந்து முதல்வரையும் பார்த்து கொடுத்தாரு. ஆஹ் என்னன்னு தெரியல, முதல்வர் அதை சட்டமா கொண்டு வர விரும்பல.
யா
முதல்வர்ல இருந்து ஆஹ் எல்லா எம்பிஸ், Tamil Nadu ல இருக்கிற அந்த நாற்பது எம்பிஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே கொடுத்திருக்காங்க. ஆஹ் சட்ட வரைவை டிராப்ட வந்து கொண்டு போய் கொடுத்து ரெண்டு ஆண்டு ஆச்சு.
அவங்களே அதான் அவங்க கொஞ்சம் டைம் இல்ல போல சட்டம் ரெடி பண்றதுக்கு, அதை நாம பண்டிகை கொடுத்துட்டோம்.
அந்த ஸோ அந்த அந்த இதில் இப்போ இவங்க நீங்கள் சொல்கிறீங்க கௌசல்யா அவங்கள்ட்ட கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, எம்பிக்கள் கிட்ட கொடுத்துருக்கீங்க. எனக்கு Tamil Nadu அரசு கூட வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கோம் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பிஜேபி அரசு இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர தயங்குது அப்படின்னா அது புரிஞ்சுக்க முடியுது, அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு கொள்கை நிலைப்பாடு அதற்கு வேறாக இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் வந்து ஒரு திமுக சமூக நீதி அப்படின்னு பேசுகிற தொடர்ந்து பேசுகிற ஒரு அரசு வந்து ஒரு ஒரு கட்சி ஏன் வந்து இதை வந்து ஒரு அதுவும் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் நடந்துக்கிட்டே வருது, நம்ம வருடா வருடம் நடந்துக்கிட்டே வருது. அப்படி இருக்கும்போது இதை கொண்டு வர தயங்குறது ஏன் அப்படின்னு வந்து உங்களோட பார்வையில் நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க, என்ன காரணமாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் அரசியல் வந்து கட்சிகள் அப்படின்னாவே ஓட்டு அரசியல் தான் காரணம். அப்படி இருக்க ஓட்டு அரசியல்ல சாதிய ஓட்டுகள் போயிடும் அப்படிங்கறதுக்குதான் அவங்க அச்சப்படுறாங்க. ஆனா அப்படி அச்சப்பட தேவையில்லை, உங்களுக்கு நாங்க பக்கபலமா இருக்கோம் அப்படிங்கறதுதான் மக்கள் கிட்ட இருந்து வர்ற குரல் அப்படிங்கறத நம்ம பதிவு பண்ணிதான் ஆகணும். ஏன் அப்படின்னா ஆஹ் ஆணவ படுகொலைங்கிறது இப்ப மட்டும் நடக்கல, சதியா இருக்கட்டும், சைல்டு மேரேஜா இருக்கட்டும், இது எல்லாமே ஆணவ படுகொலைகளோட அது அதோட தொடர்ச்சி தான் இது அப்படிங்கறத அப்படிங்கிற புரிதல் தான் எனக்கு இருக்கு. ஏன்னா ஒரு பெண்ணோட விருப்பத்துக்கு அந்த பெண் வந்து தன்னோட சாதியை விட்டு வேற சாதிக்குள்ள போயிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் ஆஹ் சைல்டு மேரேஜா இருக்கட்டும், சதியா இருக்கட்டும், இது எல்லாமே நடந்தது. அப்போ சதி ஒழிப்பு சட்டம் வந்தப்போ ஆஹ் நிறைய எதிர்ப்புகள் வந்து சமூகத்துல இருந்தது. ஆனா அது வந்து காலகட்டத்துல மக்கள் வந்து அத நல்ல சட்டம், அதுக்கான வரவேற்பு கிடைச்சது. அதே போலதான் ஆணவ படுகொலைக்கும் இவங்க சட்டம் இயற்றினாங்கன்னா மக்களோட ஆஹ் ஏன்னா பெண்கள் வந்து இது பாதிக்கப்படுறது நிறைய பெண்கள் தான். ஏன்னா பெண்களோட உரிமை தான் இங்க நிறைய ஆஹ் பறிக்கப்படுது. நிறைய இடங்கள்ல பெண்கள் வந்து தூக்கு தண்டனை அப்படின்னு நம்ம ஆஹ் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
ஆனா அது எல்லாமே ஆணவ படுகொலையில தான் வரும். ஏன்னா ஒரு பெண் இன்னொரு பையனை விரும்பி இருப்பாங்க, அது அங்க மறுக்கப்பட்டிருக்கும், அதை மீறி அந்த வீட்டை மீறி அவங்கனால பண்ண முடியாதனால அவங்க தற்கொலை பண்ணியிருப்பாங்க. இல்ல அவங்களே கொலை பண்ணி போட்டு அதை தற்கொலையா மாற்ற மாற்ற மாற்றின விஷயங்களும் நான் சின்ன வயதுல கேட்டது உண்டு. அது போல விஷயங்களா இருக்கட்டும், நிறைய பெண்கள் இதுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படிங்கறத நம்ம அரசுக்கு தெளிவுபடுத்தி ஆகணும். ஏன்னா அரசுக்கு அந்த அச்சம் இருக்கதான் செய்யும். ஏன்னா இது வந்து Tamil Nadu முழுக்க இருக்கிற மக்களுக்கான ஒரு அரசாதான் அது இருக்கும். அப்போ அந்த சூழல்ல அந்த சாதி அரசியலுக்கு அவங்க பயப்பட்டுதான் ஆவாங்க. அதையும் மீறி பெண்கள் பக்கம் நிக்கணும், பெண்களுக்கான உரிமை பக்கம் நிற்கும் போது இந்த சவால்களை எல்லாம் மீறி நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற ஒரு உறுதியை நம்ம எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கொடுத்தாக வேண்டிய சூழல் இருக்கு.
ஓகே ஓகே ஸோ அதற்கான ம முனைப்பில் நம்ம இவங்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு ஒரு அஷூரன்ஸை, ஒரு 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 நம்பிக்கையை நம்ம அரசாங்கத்துக்கு கொடுக்கறதுக்கான என்னென்னலாம் செய்யலாம்? இப்போ நம்ம நம்ம சைட்லேருந்து இப்போ உங்களை மாதிரியே போராளிகள் இருக்கலாம், இவ்வளோ அருள் மாதிரியே இந்த சட்ட நிபுணர்கள் இருக்கலாம், இப்போ என்ன மாதிரியான சில
நான் ஒரு
ஆமா, என்னன்னா எந்த விமர்சனங்கள் வந்து இப்போ திமுக மேல நம்ம வச்சாலும், ஆனா எல்லாரும் அகேன்ஸ்டா வேலை செஞ்சது எதுக்காக வேலை செஞ்சோம்?
கண்டென்ட் கிரி
பிஜேபிக்கு அகேன்ஸ்டா தான் வேலை செஞ்சோம் இல்லையா? ஆஹ் DMK க்கு தான் நம்ம எல்லாரும் ஓட் போட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது எதுக்காக கேக்குறோம், அந்த நோக்கம் என்ன அப்படிங்கறதான் அவங்க பாக்கணும். அப்போ எல்லா இயக்கங்களா இருக்கட்டும், எல்லா ஆஹ் சமூக மாற்றத்திற்கான உழைக்கிற ஆஹ் அரசியல் போக்குல இருக்கிற தோழர்கள் எல்லாருமே அந்த வேலையை தான் செஞ்சாங்க. நிறைய பேர் நான் நான் வந்த புதுசுல எல்லாம் ஆஹ் ஓட்டு கேட்க கூட போகாத தோழர்கள் எல்லாம் இந்த டைம் இறங்கி வேலை ஓட்டு கேட்டாங்க. ஏன்னா பிஜேபி வந்து அவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கறதுனாலதான். அப்போ DMK சொல்லாம வேலை செஞ்ச தோழர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்போ எல்லாருமே உங்க பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா நீங்க இந்த மாதிரியான மாற்றத்தை நீங்க கொண்டு வருவீங்க அப்படிங்கறதுனாலதான். அப்ப அத நடக்கும்போது அந்த உறுதி வந்து அவங்க காப்பாத்துவாங்க.
ஓகே,
நான் இதுல ஒரு சின்ன அடிஷன் கொடுக்க விரும்புறேன். இத ஒரே ஒரு எம்எல்ஏ நினைச்சாலும் சரி தனிநபர் மசோதாவா கொண்டு வரலாம்.
எஸ் சார்.
என்ன விஷயம்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சில கட்சிகள் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவங்களா இருக்கிறாங்க. ஏன் இவங்க இந்த மாதிரி ஒரு அந்த எம்எல்ஏ நினைச்சா கூட ஒரு தனிநபர் மசோதாவா இத நம்ம இது கொண்டு வர முடியும், ஒரு சட்டசபையில கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வந்தா நிச்சயமா எல்லா கட்சியும் சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு எந்த கட்சியும் சொல்லிட முடியாது. பிஜேபிக்கு மட்டும் அந்த ஒரு லக்ஸரி இருக்குது. சோ ஏன் வந்து ஒரு எம்எல்ஏ இதை ஒரு முயற்சி எடுத்து இதை கொண்டு வந்தா போதுமானது.
ஆமாம்
ஒரு எம்எல்ஏ ஒரு சின்ன முயற்சி, ஒரு தனிநபர் மசோதாவை இதை கொண்டு வந்துட்டா போதுமானது. ஆனா அதை கூட வந்து அந்த மக்களுக்காக போராடக்கூடிய கட்சிகளே செய்யல அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tamil Nadu ட்டை பொறுத்த வரைக்கும் சாதி எதிர்ப்புங்கிறது பிராமண எதிர்ப்புங்கிற ஒரே இதுல போயிடுச்சு. இந்த நடுவுல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தூண்டி விடுறது பிராமணியமா இருக்கலாம், ஆனா அதிகமான சாதி வன்கொடுமைகளை செய்யக்கூடியது இந்த இடைச்சாதிகள் தான். அவங்க மேல நம்முடைய போக்கஸ் போகாம இருக்கு.
ஆமாம்
அவங்க இந்த மாதிரியான சட்டங்கள் வந்துச்சு அப்படின்னா அவர்களுடைய ஓட்டை இழந்துருவோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் கொண்டு வர தயங்குறாங்க.
நம்ம ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கேட்கறது கூட அவங்க வீட்டு பெண்களையும் சேர்த்து நம்ம பாதுகாக்கிறது தான். ஏன்னா அதனால பாதிக்கப்படுறது அவங்க வீட்டு பெண்களும் தான். அவங்க அவங்களையுமே மனமாற்றம் செய்ய வேண்டிய வேலை நம்மளோட கையில தான் இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா எல்லாரும் வந்து நான் ஆண்ட பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்லி படிக்காம ஆஹ் எந்த வேலைக்கும் போகாம பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கூலி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கல்வி அறிவையும் கொடுத்து சமூக அறிவையும் கொடுத்து இதுதான் வந்து ஒவ்வொருத்தவங்களோட உரிமை அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய சூழல்லையும் நம்ம இருக்கோம். சோ நம்ம பிராமணியத்தையும் இதையும் நம்ம ஈக்குவலா நம்ம பண்ணிட முடியாது, அதுவும் இதுவும் ஒன்னா ஆக்கிட முடியாதுன்றது என்னோட பார்வை.
உண்மை உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அதாவது ஒரு பிராமண சாதி எதிர்ப்புங்கிறது Tamil Nadu டில் கொஞ்சம் பிராமண எதிர்ப்புங்கிற லெவல்ல போயிடுச்சு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அதையும் தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. பிராமண எதிர்ப்பு இல்லை பிராமணிய எதிர்ப்புங்கிறது ஒரு லெவலுக்கு அச்சீவ் பண்ணிட்டோம். பண்ணிட்டு நம்ம நம்மளுடைய கலாச்சார இதை வந்து நிலைநாட்டிட்டோம். அதுக்கு அடுத்த லெவல்ல வந்து போக வேண்டியிருக்கு. இப்போ வந்து இடைநிலை சாதி வன்முறைகள் வன்கொடுமைகளையும் நம்ம வந்து தட்டி கேட்க வேண்டியிருக்கு. குறிப்பாக இந்த ஆணவ கொலை அப்படிங்கிற ஒரு கொடூரம் வந்து தமிழ் குறைஞ்சபட்சம் Tamil Nadu டில் முன்னுக்கு முடிவுக்கு வரணும். ஏன்னா வந்து நம்ம நம்ம தான் வந்து நிறைய விஷயங்களை முன்னோடியாக இருந்திருக்கோம் கலாச்சார ரீதியாக இந்த நூற்றாண்டில், இப்போ இருபதாம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுகளில். அந்த விஷயத்தில் இதுலேயும் வந்து நம்ம சட்டத்தை கொண்டு வந்து அதை ஆணவ படுகொலைகளை வந்து பெருமளவு குறைத்து முடி நிறுத்த முடியாவிட்டாலும் பெருமளவு குறைத்து நம்ம அதில் வந்து மாற்றங்களை இந்தியாவிற்கு வழிகாட்டியாக இருப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அந்த விஷயத்தில் Arul Muruganantham, கௌசல்யா, உங்களுடைய பங்களிப்பும் ரொம்ப முக்கியமாக இருக்க போகிறது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதற்கு அது உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற்று விரைவில் அதற்கான சட்டம் வந்து Tamil Nadu டில் இயற்றப்படும் சட்டசபையில் அப்படின்னு நாம் எதிர்பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.
வணக்கம்.